செர்பியால இருக்க இஸ்ரேலோட தூதரகம் மேல ஒரு தாக்குதல் முயற்சியானது நேத்து நடத்தப்பட்டிருக்கு. இதுல பெரிய டேமேஜஸ் ஆனது நேரடியாகவோ இல்ல அந்த எம்பசிக்கு ஏற்படலைனாலும் கொஞ்ச நேரத்துக்கு அந்த தூதரக நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த பன்னிரெண்டு மணி நேரமா நேத்து நைட்டு முழுக்க பாகிஸ்தான் ஆர்மிக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் நடுவுல பூஞ்ச் செக்டார்ல எல்ஓசில ஒரு மிகப்பெரிய மோதலானது இப்ப கரண்டா போயிட்டு இருந்துச்சு. அதிகாலையில அந்த மோதல்களானது முடிவடைஞ்சிருக்கு. இது எல்லாத்தை விட இப்ப ரொம்பவே ஒரு முக்கியமான செய்தி ஈரான்ல இருந்து வந்திருக்கு. யுனைடெட் நேஷன்ஸ்ல ஈரான் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் மட்டும் ஒருவேளை ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான நேரடியான ஒரு போரை தொடங்கிட்டாங்கன்னா நாங்க கண்டிப்பா ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவா களமிறங்கும்னு சொல்லிட்டு ஓபனாகவே முதல் முறையா அவங்களோட ஒரு வார்னிங்கை இஸ்ரேலுக்கு எதிராக கொடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலா பார்த்துலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த பாகிஸ்தான் இந்தியா சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா எந்த ஒரு பெரிய இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்டும் இந்த பாகிஸ்தான் இந்தியா எல்லையில நடக்கல. ஆனா கடந்த ஒரு பத்து நாளா பார்த்தோம்னா நிறைய செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில், அதாவது பாகிஸ்தான் ஸ்பான்சர்ஸ் டெரரிஸ்ட் காஷ்மீருக்குள்ள நுழைய முயற்சி பண்ணாங்க, அவங்களுக்கு எதிரான பெரிய என்கவுண்டர் ஆனது காஷ்மீர் பகுதியில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி தகவல்களானது வெளியில வந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி இன்டெலோட ஒரு ரிப்போர்ட்டின் படி பார்த்தோம்னா ரெண்டு group of armed mens Pakistan சைட்ல இருந்து இந்தியாவோட காஷ்மீர் பகுதிக்குள்ள ஊடுருவ தயாரா இருக்கிறதா ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. சரியா இந்த தகவல் வந்த அடுத்த ஒரு சில நாட்களுக்குள்ளேயே நேத்து மாலை பொழுதுல சரியா சொல்லணும் ஒரு நாலு மணிக்கு முதல் கட்ட ஃபயரிங் ஆனது பாகிஸ்தான் சைட்ல இருந்து இந்தியன் ஆர்மி மென்ஸ் மேல எல்ஓசி பகுதியில பண்ணப்படுது. இந்த வார்னிங் ஷாட்ஸ் கூட சொல்ல முடியாது. ஏன்னா வார்னிங் ஷாட்ஸ்க்கும் இப்ப இந்தியாவில இருந்து யாராச்சும் அந்த பக்கம் நுழைய முயற்சி பண்ணாங்கன்னா வார்னிங் ஷாட்ஸ்ன்றதை ஃபர்ஸ்ட் ஃபயர் பண்ணுவாங்க. ஆனா இப்படி ஒரு ஃபயரிங் ஷாட் ஆனது பாகிஸ்தான் சைட்ல இருந்து வரல, டைரக்டா இந்தியாவோட ஆர்மி பீப்புள்ஸ் இருக்க அந்த டென்ட் பகுதிகளை நோக்கியும் இந்தியாவோட அந்த வாட்ச் டவர்ஸ் இருக்க சைடை நோக்கியும் முதல்ல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பதிலுக்கு நம்மளோட இந்தியன் ஆர்ம்டு போர்சஸும் அந்த எல்ஓசி பகுதியில் இருக்க பாகிஸ்தான் நிலைகளை குறி வச்சு துப்பாக்கிகளால சுட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தாண்டி பெருசா ராக்கெட் லான்ச்சர்ஸ் வச்சு அடிக்கிறது, இல்ல அங்க இருக்க பார்டர் போஸ்ட்ல இருந்து கிரனேட்ஸை யூஸ் பண்ணி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த தாக்குதலானது அடுத்த கட்டத்துக்கு போகல. வெறும் துப்பாக்கி சூடோட இந்த தாக்குதலானது சரியா காலையில அதிகாலை மூணு முப்பது மணில இருந்து நாலு மணிக்குள்ள முடிவடைஞ்சதா தகவல்களானது இப்ப வெளியாகி இருக்கு. இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ஆர்மி வேணும்னே பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் என்னன்னா ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்ட் பண்றாங்க, இல்ல ஒரு குரூப் ஆஃப் டெரரிஸ்ட எல்ஓசில இருக்க அந்த ஹெவிலி ஃபென்ஸ்டு ஏரியாவை தாண்டி அவங்க உள்ள அனுப்பணும்னா இந்தியன் ஆர்மியோட கவனத்தை தசை திருப்பணும். அப்படி இல்லையா எல்லாரோட கான்சென்ட்ரேஷனும் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் போற மாதிரி அவங்கள டைவர்ட் பண்ணா மட்டும்தான் இவங்களால இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்டை சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்படி ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறதாவும், ஆனா அது இந்தியா சக்சஸ்ஃபுல்லா முறியடிச்சிருக்காங்க.
இதுல இந்தியாவுக்கு எந்த ஒரு இழப்பும் ஏற்படல, பாகிஸ்தானுக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு இழப்பும் ஏற்பட்டதா தெரியல. ஆனா இந்த முயற்சின்றது தீவிரவாதிகளை உள்ள ஊடுருவ முயற்சி பண்ண அந்த ஒரு அட்டம்ப்டை இந்தியா வெற்றிகரமா முறியடிச்சிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைகுனிவை கொடுத்திருக்கும். இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்டை பாகிஸ்தான் ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அந்த ஒரு உதாரணம் தான் இன்டெலோட ரிப்போர்ட் ஆனது. அந்த இன்டெல் ரிப்போர்ட் வந்த ரெண்டு நாள்லயே பாகிஸ்தான் இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்கன்னு எல்ஓசி முழுக்க அலர்ட்ல இருந்ததுனால இந்த ஒரு முயற்சியானது இந்தியாவோட ஆர்மியால முறியடிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இஸ்ரேலோட எம்பசி மேல நடத்த முயற்சி பண்ணப்பட்ட அந்த தாக்குதல் தான். செர்பியால இருக்க இஸ்ரேலோட தூதரகத்தின் மேல கிராஸ்போ பயன்படுத்தி ஒரு தாக்குதல் முயற்சியானது அந்த எம்பசியோட கேட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் மையப்படுத்தி நடத்தப்பட்டிருக்கு. அப்படி தாக்குதல் முயற்சியில ஈடுபட்ட அந்த நபரை உடனடியா அங்கிருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் நியூட்ரலைஸ் பண்றாங்க. அவர் அந்த இடத்துலயே சுட்டு கொன்னுட்டாங்க. இதுல அந்த காயம்பட்ட போலீஸ் அதிகாரி இப்ப தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கிறதா செர்பியாவோட இன்டீரியர் மினிஸ்ட்ரி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. முதல் கட்ட தகவல்கள் அங்கிருந்து எப்படி வந்துருச்சுன்னா, இஸ்ரேலோட எம்பசியை குறி வச்சுதான் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சு. இஸ்ரேலோட அந்த கார்ட்ஸ் வெளியில பாதுகாப்புக்கு நின்ன அந்த ஒரு கார்ட்ஸை முதல் கட்டமா தாக்கிட்டு அடுத்து மேஜரான ஒரு அட்டம்ப்டுக்கு இவங்க முயற்சி பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இவங்களை நியூட்ரலைஸ் பண்ணதுனால நல்ல வேலையா எந்த ஒரு பெரிய தாக்குதலும் நடத்தப்படல. ஆனா இது இஸ்ரேல் ரொம்ப சீரியஸா எடுத்திருக்காங்க. இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்குதல் முயற்சியானது நடத்தப்பட்டதும் உடனடியா அந்த எம்பசியை அடுத்த மூணு மணி நேரத்துக்கு க்ளோஸ் பண்றாங்க. செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு செர்பியன் கவர்மெண்ட் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த உத்தரவாதத்தை ஏத்துக்கிட்டு திரும்பவும் அவங்களோட எம்பசி ஆபரேஷன்ஸை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காரணம், உலகம் முழுக்க இப்ப இஸ்ரேலுக்கு எதிரான மனப்பான்மையில தான் இருக்காங்க. குறிப்பா சொன்னா இந்த அரபு நாடுகள், அரபு நாடுகளுக்கு சப்போர்ட்டா இருக்க நாடுகள்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்ப இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் போராட்டங்கள் எழுதுறதுனால உலக அளவுல இருக்க எல்லா இஸ்ரேல் எம்பசிக்கும் இப்ப செக்யூரிட்டின்றது ரொம்ப டைட் ஆகப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவுல நேத்து முழுக்க ட்விட்டர்ல ஒரு விஷயமானது வைரல் ஆச்சு. இந்த ஒரு அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமா என்னடான்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட எம்பசி உலகத்துல எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஹெஸ்புல்லா ஹெஸ்புல்லாவோட சப்போர்ட்டர்ஸ் டார்கெட் பண்ணுவாங்க. இஸ்ரேலுக்கு ஈரான்ல இருந்து நிறைய மிலிட்டரி உதவிகள் போயிட்டு இருக்கு. இந்த உதவிகளை இந்தியா நிறுத்தலைன்னா இந்த எம்பசிகள் எல்லாமே தாக்குதலுக்கு உள்ளாகப்படும் சொல்லிட்டு ஹெஸ்புல்லா ஓரியன்டட் மீடியாஸ்னு சொல்லி சில ட்விட்டர் பேஜஸ்ல ஒரு நியூஸை ஷேர் பண்ணாங்க. ஆனா அதுக்கு ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு மறுப்பானது வந்திருக்கு. இந்த தகவல்களை நாங்க யாருமே ஷேர் பண்ணல, நாங்க சொன்னதா சொல்லி ஒரு சில பேர் இப்படிப்பட்ட தகவல்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நாங்க டார்கெட் பண்ணிருக்கோம்னா உலக அளவுல நிறைய நாடுகளோட எம்பசியை நாங்க குறி வச்சு அடிக்க வேண்டியதா இருந்திருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா லெபனானுக்குள்ளேயே நிறைய மேற்கு நாடுகளோட எம்பசிகள் இருக்கு. அது எல்லாத்தையும் எங்களால குறி வைக்க முடியும். ஆனா நாங்க அந்த ஒரு திட்டத்துல இல்ல. எங்களோட கோரிக்கைகள், எங்களோட குறிக்கோள்கள் எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். இஸ்ரேலோட அஃபென்சிவ்ன்றது காசாக்குள்ள நிக்கணும். ஒரு நிரந்தர சீஸ்ஃபயர், பாலஸ்தீனுக்கான ஒரு நிரந்தர தீர்வு வர வரைக்கும் நாங்க இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுக்கு நேரடியா நிறைய உதவிகள் செய்யக்கூடிய அந்த நாடுகளோட ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸை அந்த ஷிப்ஸ் தான் தாக்குமே தவிர நேரடியா அவங்களோட எம்பசியை தாக்குற திட்டம்ன்றது எங்களுக்கு இல்ல. இந்த இடத்துல எங்களை வந்து நீங்க ஒரு அஃபண்டரா காமிச்சிட்டு இருக்கீங்க, நாங்க தான் இஸ்ரேல வேணும்னு அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா எங்களோட கோரிக்கை ரொம்ப சிம்பிளானதான். எங்களோட அந்த கோரிக்கை முடிஞ்சிருச்சுன்னா நாங்களே இஸ்ரேலோட அந்த பொசிஷன்ஸ், அதாவது ஃப்ரண்ட் லைன்ல இருந்து எங்களோட ட்ரூப் டெப்ளாய்மெண்ட்டை பின்னாடி கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. அடுத்ததா ஈரான் தான். ஈரானுக்கான யூஎன் மிஷன்ல இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. உலகம் முழுக்க இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனையை ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்க போற அந்த யுத்தமானது ஒருவேளை உலக நாடுகள் இந்த யுத்தத்தை தவிர்க்க தவறிட்டாங்கன்னா இப்ப நடக்க போற இந்த யுத்தமானது மிடில் ஈஸ்டோட வரலாற்றுல ஒரு கருப்பு யுத்தமா மாறிடும். ரொம்பவே ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ரொம்பவே ஒரு பிளடி வாரா மாறிடும். அமெரிக்கா மற்ற நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதை விடுத்து இஸ்ரேலை ஒரு சீஸ்ஃபயர் டீலுக்கு அக்செப்ட் பண்ணிக்க வச்சு ஹெஸ்புல்லா கூட ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிக்கலன்னா இஸ்ரேலோட அழிவை யாராலையும் தடுக்க முடியாது. ஒருவேளை அதையும் தாண்டி இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவை டைரக்டா அடிச்சிட்டாங்கன்னா இந்த டைம் கண்டிப்பா ஈரான் ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவா இருக்கும். ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவா எங்க நாட்டுல இருந்து படைகள் அனுப்பவும் தயாரா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டும் கூட. ஏன்னா ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இப்படி ஒரு வார் டைம்ல வெறும் வார்னிங் தான் கொடுப்பாங்க. நாங்க வந்து உதவிகள் பண்ணுவோம், நாங்க வந்து இப்படி சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த சப்போர்ட்டிங் ஸ்டேட்மெண்ட் தான் கொடுப்பாங்க. ஆனா டைரக்டா எங்களோட நாட்டுல இருந்து படைகள் அனுப்புவோம்னு சொல்லியிருக்கிறது இதுதான் முதல் முறை. உண்மையிலேயே இந்த லெபனான் யுத்தம்ன்றது ஒருவேளை தொடங்கிருச்சுன்னா அது மிடில் ஈஸ்ட ஒரு ரொம்ப நாட்கள் பின்னோக்கி கொண்டு போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, இன்னொரு பக்கம் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிச்சிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல்கள் இருக்கு. சோ இந்த ரெண்டு நாடுகளும் ஒருவேளை ஈரான் கிட்ட உண்மையிலேயே அணு ஆயுதம் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு நாடுகளும் மோதிக்கிறப்ப ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டையும் அது சாம்பலாக்குற அளவுக்கு கூட ஒரு யுத்தமா மாறும். ஏன்னா இஸ்ரேல் ஒரு எட்ஜுக்கு போயிட்டாங்கன்னா வேற வழியே இல்லை, நம்ம அணு ஆயுதங்களை பயன்படுத்தினாதான் இந்த போர்ல நம்ம வெற்றி பெற முடியுன்ற அந்த ஒரு நிலைமை வந்துச்சுன்னா கண்டிப்பா இஸ்ரேல் அதுக்கும் தயங்க மாட்டாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக இப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கும் கண்டிப்பா இஸ்ரேல் தயாரா இருப்பாங்க. அமெரிக்காவில பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் நடுவுல நடந்த அந்த டிபேட்டுக்கு அப்புறமா பைடனோட ப்ரொஃபைல் ரேட்டிங்ன்றது ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருக்கு. நான் அந்த வீடியோலயே சொல்லியிருப்பேன், அந்த பைடன் ட்ரம்ப் பத்தின டிபேட் பத்தின வீடியோலயே நிறைய மெயினான பத்திரிகைகள் எல்லாமே பைடனை அந்த கேண்டிடேட் ரேஸ்ல இருந்து பின்வாங்க போகணும்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு கட்டம் தாண்டி போய் மேல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டைரக்டாவே பைடன் அட்டாக் பண்ற மாதிரி யூகேல இருந்து வரக்கூடிய சப்போர்ட் எல்லாம் அவங்களோட ஃப்ரண்ட் பேஜஸ்லயே போட ஆரம்பிச்சிருக்காங்க. பைடன் இந்த பிரசிடென்ஷியல் ரேஸ்க்கு கொஞ்சம் கூட லாய்க்கு இல்லாதவர், ஓப்பனாவே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது காரணமா பைடனுக்கு இந்த மாதிரி எதிர்ப்புகள் அதிகமா வரப்போ இன்னொரு பக்கம் ட்ரம்ப்புக்கான ஆதரவுகள் அன்னைக்கு அறுபது சதவீதத்துல இருந்தது, இன்னைக்கு எழுபத்தி ஒரு சதவீதம் வரைக்கும், இன்னும் ரெண்டு நாள் கூட ஃபுல்லா முடியல, இதுக்குள்ளேயே இந்த அளவுக்கு அதிகமான ஆதரவுகள் ட்ரம்ப்புக்கு அதிகமா இருக்கு. சோ கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்ல இந்த ஒரு டிபேட், இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டோட டிபேட்ன்றது ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஸை ஏற்படுத்த போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்த வீடியோ நம்ம சேனல்ல ரஷ்யாவோட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பத்தி வரப்படுது. ஏன்னா நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் உக்ரைன் கிரீமியால வச்சு அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு, அது உண்மையா இல்ல பொய்யா, இதுல என்ன உண்மைகள் இருக்கு, நீங்க அதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோ இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பத்தி தான் வரப்போகுது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது அதுல இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க, அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா ஹெஸ்புல்லாவுக்கும் லெபனானுக்கும் ஒரு யுத்தமானது வந்துச்சுன்னா அது எந்த மாதிரி ஒரு விளைவுகளை இந்த மத்திய கிழக்குல ஏற்படுத்தும், ஈரான் வெறும் பேச்சுக்காக மட்டும்தான் இந்த ஒரு ஆதரவு கொடுத்திருக்காங்களா, இல்ல டைரக்டா ஈரானால ஹெஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா? பாகிஸ்தான் ஆர்மி இந்தியாவை எதுக்காக வம்பிழுத்திருப்பாங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள் இந்த வீடியோல இருக்கு. இதை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.